வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நிறம் மாறாமல் அதோடைய சுவையும் தன்மையும் கொஞ்சம் கூட மாறாமல் கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதே இந்த கொத்தமல்லி சட்னியை வேறு எப்படியெல்லாம் நாம் சேர்த்து சாப்பிடலாம். வெறுமனே இட்லி, தோசை, சாதம் இது கூட மட்டுமே நம்ம எப்போவுமே சாப்பிட்றோம். இதை வேறு எப்படியெல்லாம் நாம் வந்துட்டு சாப்பிட்லான்றதை இந்த பதிவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் நல்லா ஒரு பெரிய கட்டு அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இந்த கொத்தமல்லியில் அந்த வேர் பகுதியை மட்டும் தாங்க கிள்ளி எடுக்கணும். மற்றபடி காம்புகள் அனைத்தையுமே நாம் இந்த சட்னிக்கு பயன்படுத்தணும். இலைகளில் இருக்கிறத விட காம்புகளில் அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. அதனால் கொத்தமல்லி காம்பு நிறையா இருந்தால் காம்பு மட்டுமே நீங்கள் சட்னி அரைக்கலாம். நம்மளுடைய சேனலில் அதையுமே ஒரு பதிவாக போட்டிருக்கிறோம். அதேமாதிரி கொத்தமல்லி சார்ந்த நிறைய சமையல் போட்டிருக்கிறோம், பாருங்கள். இப்போ கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணி 2 தடவை அலசி தண்ணி எடுத்து வச்சுருங்க. இது பாருங்கள் இஞ்சி. நான் இந்த மாதிரி தான் இஞ்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஒரு 6 மாதம் ஆனால் கூட நம்ம ஃப்ரீசரில் வச்சுருக்கிற இந்த இஞ்சி கொஞ்சம் கூட அதோடய ஃப்ரெஷ்னஸ் குறையாமல் அப்படியே இருக்கும். இதை எப்படி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் டிப்ஸ் உங்களுக்கு போடுறேன். இப்போ வாணலியை சூடு பண்ணிவிடுங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் தாராளமாக இதுக்கு சேர்க்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் குறைவாகவே நாம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க துவரம் பருப்பு சேர்க்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதுவுமே துவையலுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பருப்புகள் ரெண்டுமே கொஞ்சம் அந்த நிறம் மாறினதும் பிறகு நாம் அடுத்தடுத்த பொருள்களை சேர்த்துடலாம். இப்போ இந்த கொத்தமல்லி சட்னி நான் பச்சை மிளகாய் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். அதனால் பச்சை மிளகாய் சேர்த்துறேன். பச்சை மிளகாய் எப்போவுமே ஒரு 2 மிளகாய் கூடுதலாக சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம அரைக்கும் போது கூட 2 மிளகாவை எடுத்து வச்சுட்டு அரைக்கலாம். இல்லை பத்தாமல் போச்சு அப்படின்னா பச்சையாக பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அதோடைய நெடி அதிகமாக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி சட்னி கரைக்கும் போது ஒரு 2 மிளகாய் கொஞ்சம் கூடுதலாக வச்சு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. நல்லா வதங்கிரட்டும். அந்த நிறம் பாருங்கள், பச்சையிலேருந்து கொஞ்சம் நிறம் அப்படியே வெளிரி வரணும். இப்போ 2 துண்டு இஞ்சி, அதாவது ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தேவைப்படும் இந்த ஒரு கட்டு கொத்தமல்லிக்கு. இஞ்சி சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டா போதும். இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் நிறம் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் நல்லா அலசி நீர் வடித்து வச்சுருக்கிற கொத்தமல்லி தழைகளை இதில் சேர்த்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம் இது கூட சேர்த்து கூட நீங்கள் வதக்கிக்கலாம் கடைசியாக. நான் சீரகம் இன்றைக்கி இதில் சேர்க்கலை. சீரகம்லாம் சேர்த்து கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறது, கொத்தமல்லி ஊறுகாய், கொத்தமல்லி பொடி, இதெல்லாம் நிறைய வகைகள் நம்ம சேனல்லே போட்டிருக்கிறோம். வேணும்னா நீங்கள் அதை எடுத்து பார்க்கலாம். கொத்தமல்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு கூட நம்ம போட்டிருக்கிறோம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கொத்தமல்லி எப்போவுமே கடைசியாக நாம் சேர்க்கறதுனால கொத்தமல்லி சேர்த்து ரொம்ப நேரம் நாம் கொதிக்க விடக்கூடாது, இல்லை வதக்க விடக்கூடாது. அதனால் இந்த கொத்தமல்லி தழைகள் சேர்த்துட்டு நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க. எந்த கீரை வகைகள் பச்சை நிறம் சேர்க்கும்போது உப்பு இல்லைன்னா சர்க்கரை சேர்த்து வதக்கும் போது அதோடைய நிறம் மாறாமல் இருக்கும். அதனால் கொத்தமல்லி சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு பெரட்டு பெரட்டி தான் எடுக்கணும். அதற்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இந்த கொத்தமல்லி நிறம் மாறாமல் இந்த அளவுக்கு வதக்கிட்டு நாம் அப்படியே எடுத்து ஆற வச்சிடணும். கொத்தமல்லி வந்து ரொம்ப சூட்டோடு சேர்த்தும் நாம் மிக்சி ஜாரில் அரைச்சிடக்கூடாது. கொத்தமல்லி சட்னின்னு இல்லை, நீங்கள் புதினா சட்னியாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு கீரை வகைகள் சட்னி அரைக்கிறதா இருக்கட்டும், சூட்டோடு சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோன்னா அதோடைய நிறமும் மாறிடும், சுவையுமே மாறிடும். நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறமா நாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். நம்ம கல்லூரலில் போட்டெல்லாம் அரைக்கிறோன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாக கூட அரைச்சிடலாம். ஆனால் மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது கண்டிப்பாக ஆற விட்டுட்டு சட்னி அரைங்க. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப்ஸு. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து ஆற விட்டாச்சு. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. எல்லாத்தையுமே நான் ஒன்றா தான் போட்டு அரைச்சிட போகிறேன். உங்களுக்கு தேங்காய் சேர்த்து அரைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியாக நீங்கள் புளி சேர்க்கும் போதே ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காவையோ இல்லை தேங்காய் பல்லையோ அது கூடவே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா நீங்கள் எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைக்கலாம். தேங்காய் சேர்த்து அரைச்சாலுமே அவ்வளோ சுவையாக இருக்கும், நிறமும் மாறாது. இப்போ பாருங்கள், பச்சை பச்சுன்னு நம்மளுக்கு கொத்தமல்லி துவையல் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இந்த கொத்தமல்லி சட்னிக்கு ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. அந்த தாளிப்பு சேர்த்து செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் என்ஹான்சிங்காகவும் இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஒரு சுவையாக இருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி சட்னியை எடுத்துருங்க. தாளிச்சிட்டு கடாயில் சேர்த்து நம்ம இதை வதக்கிடக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு நாம் ரெடி பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ தாராளமாக சேர்க்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கொஞ்சமாக மல்லி விதை, தனியா. இந்த தனியாவை வந்து தட்டிட்டு இந்த மாதிரி தொக்கு வகைகள், கீரை தொக்கு வகைகளுக்கு சேர்க்கும்போது அந்த மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்து சாப்பிடும்போதும் அதை மென்று சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து தனியாக சேர்த்து தாளிக்கிறது வழக்கம் தான். நம்ம வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தா தெரியும். அதேமாதிரி கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துருங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுருங்க. இதுதாங்க தாளிப்புக்கு முக்கியம். இப்போ பூண்டு பற்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு பொடிசாக நறுக்கிட்டு கூட நம்ம சேர்த்து வதக்கலாம். இது ரொம்ப சின்ன சின்ன பற்கள்ன்றதுனால நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். பெரிய பூண்டு பற்களாக இருந்தால் நீங்கள் நல்லா நறுக்கிட்டு அதுக்கப்புறமா வதக்கிடுங்க. கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்குங்க. அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த தாளிப்பு இதில் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டால் நம்மளுடைய மணமான சுவையான அதோடைய சத்துக்கள் மாறாத கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாதாரணமாக நம்ம வந்து கொத்தமல்லி சட்னி சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம், பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இட்லி தோசை கூட சாப்பிடுவோம், முடிஞ்சால் சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிடுவோம். ஆனால் நான் ரொம்ப விருப்பப்படுறது எப்படின்னா இந்த கேழ்வரகு கூழுங்க. இதில் வந்து சிறுதானியம் எதுவும் சேர்த்து நான் கூழ் செய்யலை, பிளெயின் கூழ் தான் செஞ்சேன். வெங்காயம் அரிஞ்சு போட்டு ஒரு கிளாஸ் அந்த கூழு கூட இந்த கொத்தமல்லி துவையல் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இதுவரையும் சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு பர்ஃபெக்ட் காலை உணவுன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், எதுவுமே சிறுதானியம் சேர்க்கல, பிளெயின் களி கிண்டிட்டு தான் நான் கூழு கரைச்சேன் தயிர் சேர்த்து. அதே மாதிரி இந்த மாதிரி பஜ்ஜி போண்டாலாம் நம்ம செய்கிறோம் இல்லையா, அது கூடயும் இந்த கொத்தமல்லி சட்னியை கொஞ்சம் டைல்யூட் பண்ணிவிட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். டைஜஷன் பிரச்சனையும் வராது, நம்மளுக்கு நெஞ்சு கரிக்கிறதும் இருக்காது.
அதேமாதிரி ரொம்ப ஒரு ஆயில் ஹெவினஸும் தெரியாது, அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி எல்லாம் இதே பேட்டர்னில் நம்ம செஞ்சால் நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் கொத்தமல்லி சட்னி நமக்குமே வரும். உங்களுக்கு இந்த கொத்தமல்லி சட்னி பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.